மகாநதி சீரியலில் இப்போது காவேரி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வெண்ணிலாவும் சத்தியம் பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே அவள் கேட்குறதெல்லாம் வந்து நீ சத்தியம் பண்ணாது அப்படின்னு ராகினி வந்து ஆட்டை கழிச்சிடுறாங்க. இப்போ காவேரி வந்து அந்த ஸ்டாஃப் கிட்ட வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போலீஸ் கிட்ட போகிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, போலீஸ்கிட்ட போயிட்டு சார் இந்த மாதிரி இவங்க பண்ண எல்லாமே நாடகம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விஜயை வெளியில் விட்டுருவீங்களா அப்படின்னு போலீஸ்கிட்ட கேட்க போலீஸும் சரின்றாங்க. அந்த ஒரு வீடியோவை நம்ம காவேரி வந்து போலீஸ்கிட்ட காட்டுறாங்க. ஸோ அதில் வந்து வெண்ணிலா பேசின எல்லாத்தையுமே போலீஸ் பார்த்துட்டு என்ன நடக்குதுங்க அப்படின்னு கத்துறாரு. இதெல்லாம் பார்த்த ஒரு பக்கம் வெண்ணிலா, அவங்க மாமா, அதே மாதிரி பசுபதி, ராகினிக்கெல்லாம் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இவ வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போய் தனியாக மிரட்டி இதெல்லாம் பேச வச்சு வீடியோ எடுத்திருக்காரு சார் அப்படின்னு சொன்ன உடனே சீ நிறுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ராதா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அங்கே வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி விஜய் வந்து என்னோட பிள்ளை அவன் தப்பு பண்ணல, பொய் கேஸ் போட்டு தான் என்னோட புருஷன் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் பேசும்போது சார் இப்போ தெரிஞ்சிருச்சுல விஜயை பற்றி, நீங்கள் விஜயை வெளியில் விட்டுருங்க சார் அப்படின்னு காவேரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சார் இன்ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு நாங்கள் விஜயை விட்டுறோம் அப்படின்னு போலீஸ் வந்து ஒரு பக்கம் சொல்ல, இப்போ வெளியில் வந்து காவேரி வந்து பசுபதியை பார்த்து நக்கலாக சிரிக்கிறாங்க. என்ன ஜெயிச்சிட்டோன்னு திமிரா சிரிக்கிறியா அப்படின்னு பசுபதி கேட்க, முதல்ல நான் வந்த உடனே நீங்கள் சிரிச்சிங்கல்ல அதுக்கு பதில் தான், இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா சமத்தியாக ஒரு நாள் உனக்கு பயங்கர பதிலடி கொடுப்பேன் பாரு, அந்த நாளும் ரொம்ப சீக்கிரம் இருக்குது அப்படின்னு சொல்லி காவேரி பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, காவேரி வந்து வெளியில் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா விஜய் வந்து வந்தாச்சு. காவேரியை பார்த்த உடனே ஹக் பண்ணிக்கிறாங்க. உடனே நான் என்ன சொன்னேன், வீட்டுக்கு போய் ரெஸ்டடுன்னு சொன்னேன், நீ என்னெல்லாம் வேலை பார்த்துருக்க காவேரி அப்படின்னு விஜய் சொல்ல, நீங்கள் இங்கே இருக்கும்போது எப்படிங்க நான் நிம்மதியாக வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் காவேரி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் வெண்ணிலாக்கு பத்திக்கிட்டு எரியுது. ராகினி தலையிலே அடிச்சுக்கிறாங்க. நான் அப்போவே சொன்னேன், ஐயோ இதெல்லாம் பண்ணி தொலையாத, அவ சொ அவ போ போ கேட்டானா எதுவுமே சொல்லாத, அவ கூட போகாதுன்னு சொன்ன, கேட்டாலா இந்த வெண்ணிலா பாரு எங்கே வந்து நிறுத்தியிருக்கா பாரு அப்படின்னு காவேரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஒழுங்கா இங்கேருந்து ஓடிடுங்க கூட்டாளியை கூட்டிக்கிட்டு, இல்லைன்னா அடுத்த கேஸ் உங்கள் பக்கம் தான் திரும்பும், உங்களை பிடிச்சி உள்ளே போடுறதுக்கு முன்னாடி ஓடி போயிருங்க அப்படின்னு பசுபதியை பார்த்து காவேரி ஒரு பக்கம் கிண்டல் பண்ண இன்னுமே பசுபதிக்கு எரியுது. ஸோ இந்த பக்கம் விஜய் அண்ட் காவேரி இருக்கிறத பார்த்து வெண்ணிலா வந்து சொல்கிறாங்க, பாரு நான் சும்மா விட மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் விஜய் வந்து எனக்கு தான், யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல காவேரியுமே சொல்கிறாங்க, விஜய் அவ்வளோ சீக்கிரம் நான் விட்டு கொடுத்துருவேன்னு நினைக்கிறியா, இது என்னோட விஜய் அப்படின்னு பதிலுக்கு பதில் நல்லாவே பேசுகிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, ஏன் காவேரி இந்த மாதிரி டைமில் நீ எப்படி இருக்கணும், டயத்துக்கு சாப்பிட்றது இல்லையா, என்ன நீ இப்படி இருக்க அப்படின்னு ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து கேட்டுட்ருக்காரு. ஸோ என்ன தாத்தா இப்படி சொல்கிறானே இவன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து சொல்ல, என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க என்னாச்சுன்னு கேட்கும்போது இப்போ தான் வந்து விஜய் ரிவீல் பண்ணுவார், காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, பிரச்சனைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா சொல்லலாம்னு நினச்சோம் தாத்தா அப்படின்னு சொல்ல தாத்தாக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்டா இதெல்லாம் மறைக்கிற விஷயமாடா, முன்னாடியே சொல்கிறது இல்லை, இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு சந்தோஷமான நியூஸ் அப்படின்னா இது தாண்டா விஜய் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு தாத்தா. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன திருப்பங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.